Hello viewers, welcome back to my channel. ஆசைக்காகவும் அழகுக்காகவும் நம்மளோட வீட்டில் வந்து நம்ம நிறைய செடிகள் வைக்கிறது வந்து நம்ம தமிழக பாரம்பரிய வழக்கமாக தாங்க இருக்குது. அப்படி அழகுக்காக வைக்கிற செடிகளோடு கூட ஆரோக்கியமான செடிகளும் வச்சோம்னா நம்மளோட ஹெல்த்துக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி தான் இன்னைக்கு வந்து நம்ம இந்த வீடியோவில் நாற்று வந்து எப்படி வைக்கிறது அப்படிங்கிறது பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது நம்ம அன்றாட சமையலுக்கு யூஸ் பண்ற சில நாற்றுகள் வந்து நம்ம வாங்கி வச்சாவே நமக்கு போதுங்க. ஃபார் எக்ஸாம்பிள் தக்காளி, கத்திரிக்காய், மிளகாய் அந்த மாதிரி இதெல்லாம் வந்து ஈஸி மெயின்டெனன்ஸ் கூட. அதே மாதிரி நம்ம பசங்களுக்கும் வந்து ஸ்க்ரீன் டைம் கொஞ்சம் ரெடியூஸ் பண்ணி இந்த மாதிரி அவங்களுக்கு வயல்வெளிகளில் நாற்று நடுறது, களை பிடுங்குறது, அறுவடை செய்கிறது, இந்த மாதிரியான எக்ஸ்பீரியன்ஸாக கொடுத்து பாருங்க. அவங்களுக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்குங்க. அவங்க கையாலேயே அவங்க வந்து செடி வச்சு அதில் வளர்ந்து வரதை பார்த்து அதில் இருக்க காய்கறிகள் அவங்க பறிக்கும் போது அவங்க முகத்தில் இருக்க சந்தோஷத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரியல் ஹாப்பினஸ்னா என்னங்கிறது தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்துட்டு நம்ம நிறைய செடிகள் வீட்டில் வைக்கிற வழக்கம் இருக்கு. நம்ம இந்த மாதிரி காய்கறிகள் வச்சு வளர்த்து நம்ம கண் முன்னாடியே அது வளர்ந்து அதை சாப்பிடும்போது நம்ம ஒரு நம்பிக்கையோட சாப்பிடலாங்க. எந்த ஒரு கெமிக்கல்ஸும் ஆட் ஆகாம ஆர்கானிக் வெஜிடபிள்ஸ் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னாவே மெடிசனே உங்களுக்கு தேவைப்படாது. அந்த அளவுக்கு வந்து ஹெல்த்தி வந்து அதில் இருக்கு. அதே மாதிரி நம்ம வந்து இப்போ செடி வைக்க போகிறோம் அப்படின்னா அதுக்கு முன்னாடி வந்து நம்ம செடி வைக்கிற இடத்துல வந்து உழவு ஓட்டணும். உழவு ஓட்டிட்டு அதில் வந்து பாத்திகள் மாதிரி கட்டிடணும். இப்போ இந்த வீடியோவில் பார்க்குறீங்களா, இந்த மாதிரி தண்ணி ஓப்பன் பண்ணாவே எல்லா செடிகளுக்கும் அந்த பாத்திகள் மூலமாக தண்ணி வந்து எல்லா செடிகளுக்கும் போகிற மாதிரி நம்ம பண்ணிட்டோம்னா நம்மளுக்கும் இன்னும் ஈஸியாக இருக்கும். ஒவ்வொரு செடிக்கும் தனித்தனியாக தண்ணி ஊற்றணுங்கிற அவசியமே இருக்காதுங்க. அதுவே வந்து எல்லா செடிக்கும் தண்ணி பாய்ச்சுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இப்போ வந்து நம்ம விதைகள் போடுறோம் அப்படின்னா அந்த விதைகள் வந்து நம்ம ஒரு தனியாக ஒரு பாட்டில் போட்டு அது வளர்ந்து வந்ததுக்கு அப்புறமா ஒரு 20 to 30 டேஸ்க்கு அப்புறமா எடுத்து நம்ம தோட்டத்தில் வச்சோம்னா இன்னுமே வந்து நம்ம செடி வளர்றதுக்கு ஈஸியாக இருக்கும். இது பார்த்தீங்களா, இந்த மாதிரி பாத்திகள் கட்டி அந்த மாதிரி மேட்டில் வந்து நம்ம செடிகள் வச்சோம்னா நம்மளோட செடிகள் வந்து ஈஸியாக வளரும். இது வந்து ஒரு 10 to 15 days வந்து விதை போட்டு முளைச்ச நாற்றுகள், தக்காளியோட நாற்று நான் காமிக்கிறது.
அதே மாதிரி தக்காளி செடி வைக்கிறோம் அப்படின்னா அந்த செடி நம்ம வைக்கும் போதே அதுக்கு சப்போர்ட்டான அந்த குச்சியை வந்து நம்ம வச்சுட்டோம்னா சின்னதுல அது வந்து வேர் டிஸ்டர்ப் ஆகாம அந்த வேர் வளரும் போதே வந்து அந்த குச்சியில சப்போர்ட் பண்ணி விட்டுடலாம். அது வந்து நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் ஈஸியா இருக்கும். கத்திரிக்காய் செடிகள்ல வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்க. இப்பங்க இந்த கலர் இருக்கு, கிரீனிஷாவும் இருக்கு. இந்த மாதிரி நம்ம எல்லா வெரைட்டிஸ்லயுமே நம்ம வந்து வைக்கலாம். எல்லாமே வந்து நம்ம சமையலுக்கு ஈஸியாக யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே வந்து நம்ம பூச்சி வராம பெஸ்டிசைட்ஸ் வந்து நம்ம வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வந்தாலே போதுங்க. இந்த மாதிரி ஆர்கானிக் வெஜிடபிள்ஸ் நம்ம எடுக்கலாம். அன்றாட தேவையுள்ள சமையலுக்கு தேவையுள்ளது மட்டும் வச்சாவே நம்ம வந்து செலவையும் கூட நல்லாவே ரெடியூஸ் பண்ணிடலாங்க. நம்மளோட தோட்டத்துலேருந்தே எல்லா காய்கறியும் நம்ம எடுத்து சமைச்சிக்கலாம். ரொம்ப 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 ஆரோக்கியமானது. என்னங்க இந்த வீடியோவில் வந்து நம்ம ஆர்கானிக் வெஜிடபிள்ஸ் பற்றி பார்த்தோம். என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சின்ன இடம் இருந்தாவே போதும், இந்த செடிகள்லாம் வச்சிடலாம். Thanks for வாட்சிங் this video. Subscribe, like, comment and share my videos. Thank you.